நான் இன்னைக்கு நம்ம thoothukudi பழைய பஸ் ஸ்டாண்ட் காம்ப்ளெக்ஸ்ல செகண்ட் ஃப்ளோர்ல ஒருத்தங்களை மீட் பண்ண போறேன். அவங்கள பத்தி சொல்லணும்னா, she is an embodiment of self care and self love. அவங்க யாருன்னு பார்க்கலாமா?
Hi, Hannah Jaipal here.
Rubina Mala, welcome to N13 Beauty Talent Academy.
Oh, so nice. உங்க this place looks so beautiful. எனக்கு ஒரு டூர் ஒன்று கொடுக்கலாமா?
It's my pleasure. வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபேஷியல் ரூம்ஸு. ஸோ இங்கே hydra facial, oxygeno facial, full body hair removal, tan pigmentation கலருக்கு. இது சலூன் சர்வீஸ் படி நம்ம ஹேர் கட்டு, ஸ்பா அந்த மாதிரி எல்லாமே போகும். இது பெடிக்யூர் மெனிக்யூருக்காக, இது ஸ்பாக்கு ஹேர் வாஷிங் எடுத்துக்கிறதுக்காக, கலரிங் பண்ணுறதுக்கும் இதுவே யூஸ் பண்ணிக்கிறோம். இது அகாடமி.
ஓகே.
ஸோ அகாடமி, ஆமாம், ஒரு 30 ஸ்டூடெண்ட்ஸ் அட் அ டைமில் கிளாஸு உட்காரலாம். ஸோ அந்த மாதிரி அகாடமி ரெடி பண்ணியிருக்கோம். அது டேட்டோ அண்ட் நெயில் ஆர்ட் அந்த ரூம்ஸ். ஸோ இது வந்து ஹேர் க்ரோத் மிஷினு. ஸோ இங்கே தான் டேட்டூ, நெயில் எல்லாமே இங்கே தான் இந்த மாதிரி செட்டப் பண்ணியிருக்கோம்.
thoothukudi-யில் நிறைய மேக்கப் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ மக்கள் எதுக்கு N13 அகாடமியை சூஸ் பண்ணணும்?
ஒரு 17 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எங்கிட்ட இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த ஃபீல்டில் சர்வே பண்ண முடியும். அவங்களுக்கான தரமான சர்வீஸ் இருக்க போய் தான் என்னை தேடி வர்றாங்க. எனக்கான அந்த சர்வீஸை என்னால் பண்ண முடியுது. ஸோ அவங்களோட திருப்தி, சாட்டிஸ்ஃபைட், அவங்களோட ரிவ்யூ எல்லாமே எனக்கு ரொம்ப முக்கியம். அவங்க என்ன கம்ஃபர்ட்டாக இருக்காங்களோ அதுக்கேற்றாப்புல தான் என்னோட மேக்கப்ஸும் போகும்.
ஸோ அதனால மக்கள் உங்களுக்கு
என்னை சூஸ் பண்ணுறாங்க. நைஸ்.